ஏ நெட்டவள்ளி, ஆடி வெள்ளிக்கிழமை காலையில மங்களகரமா ஆடி மாசத்துக்கு ஏத்த பாட்டை ஒன்று போட்டு விடுறேன்.
ஸ்டார்ட் பண்ணட்டா?
ஆத்தா மாரியாத்தா, ஆடி வெள்ளிக்கிழமை நாங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கணும், தொட்டதெல்லாம் தொடங்கணும். அம்மா தாயே.
இப்ப பாருங்க. அடி அடி மாச காத்தடிக்க வடி கொஞ்சம் சேர்த்த நிக்க மானே மாங்குயிலே.
கெட்டிய நெட்டவள்ளி, வெள்ளிக்கிழமை காலையில மங்களகரமா பாட்டு பாடுறீங்கன்னா என்னடி பாட்டு இது? கருமாந்திர பாட்டை பாடிக்கிட்டு இருக்க?
ஆடி காத்துல ஆடுதடி ஓடுதடி அழக மூடுதடி அன்பே உன் சேலை, நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அழைக்கிறதடி பின்னே வரும் ஆளு, குத்தி கிழிக்கிறியே உனட்ட வெளி பார்வையிலே.
உனக்குலாம் வெக்கமே இல்லையாடி? ஏ ஏ ஏ என்ன நெட்டவள்ளி, சாமி பாட்டு பாடுன்னா இப்படி பாடிக்கிட்டு இருக்க?
ஓ சாமி பாட்டா? அப்படி புரியுற மாதிரி சொல்லுங்க. ஏ சாமி, ஐயா சாமி, மந்திர சாமி, மன்மத சாமி, பொக்கிரி சாமி. ஏ நெட்டவள்ளி, நீ ரொம்ப கெட்டவள்ளி.
கெட்டவள்ளி இல்லடி, கேடு கெட்டவள்ளி. அப்படியே ஓங்கி ஒன்று விட்டேன்னு வச்சுக்க, நெட்டவள்ளியாக இருக்கிற நீ செவுத்துல போய் ஒட்டணும், பள்ளி மாதிரி ஆயிடுவ பார்த்துக்க.
அடி பாவிங்கெல்லாம், நீங்கள் தானே பாட்டு பாட சொன்னீங்க, நான் பாட்டுக்கு பேசாம தானே இருந்தேன். பாடின பிறகு இப்படி திட்டுறீங்க.
சாமி பாட்டுனா அப்படியா பாடுறது? நெட்டவள்ளி, வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி சாமியை கும்பிட மாட்டியா? சாமி பாட்டுனா ஏ ஏ என்னன்னு தெரியாதா உனக்கு?
என்ன திக்கு வைத்தியன்னு சாமி பாட்டுன்னா யூடியூப்ல சர்ச் பண்ணால் இந்த பாட்டு தானே வருது, இதான் எனக்கு தெரியும்.
சாமி பாட்டுனா வெள்ளிக்கிழமை காலையில் மங்களகரமாக ஆயி மகமாயி அவ தாய்க்கெல்லாம் தாயான தாயி அம்மான்னு சொன்னாலே போதும்.
பாடுனது போதும், நீ நிப்பாட்டு. இதுக்கு பேர் தான் உங்கள் ஊரில் பாட்டா? இதுக்கு பேர் தான் பாட்டாங்கிறேன். சரி நீங்களே பாடுங்க.
சாயங்காலம் விளக்கு பூஜைக்கு கோயிலுக்கு போகணும், சாமி பாட்டு நல்ல பாட்டா பாடி மங்களகரமாக போகலான்னு பார்த்தா பாட்டு பாடலாம். பாட்டு உன்னை பாட சொன்னேன்ல, என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்டி.
I am sorry, நான் செப்பல் போடுறதில்ல, ஒன்லி ஷூ மட்டும்தான்.
ஆ ஆ ஆமாக்கா, விளக்கு பூஜைக்கு போகலான்னு பார்த்தா நெட்டவள்ளி காலையிலே இப்படி இப்படி அப்செட் ஆக்குறான் நம்மளை. ஏண்டி காலையிலே இப்படி கோபத்தை கள்ளப்படுற? ஏண்டி நெட்டவள்ளி, எப்பா பாப்பா நீ புருஷன் இல்லாதப்பே இந்த பாட்டு பாடுறியடி, உன் புருஷன் இருந்தான்னா எப்பா நீ பயங்கரமாக நல்லா இருப்ப போல இருக்குடி.
அடவாக்கா, புருஷன் இருந்தானா மட்டும் என்ன பண்ணிடுவாங்களாம். இப்போ நீங்களாம் என்ன பண்ணி கிழிச்சு விட்டீங்க? எல்லாம் சங்கத்தை வச்சுக்கிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு தானே இருக்கிறீங்க. பாட்டு பாடுறதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ரொம்ப அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதக்கா. நெட்டவள்ளி, அப்பனா ஆடி மாதம் பூரா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏண்டி நீ இவ்வளவு கெட்ட வள்ளியா இருக்கிற?
அம்மன் பாட்டு பக்தி மயமாக காலையில் பாட சொன்ன இப்படி பாடிக்கிட்டு இருக்கிற. சீ, நீ இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடி. இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுன ஆடி மாதம் சும்மா ஒரு ஆட்டு ஆட்டிடுண்டி.
இட்லிக்கு ஊற வைக்கணும், 2 கிலோ அரிசி ஊற வச்சு கொடுக்குறேன், ஆட்டி கொடுக்குமா?
ஏய் இந்த பரடி, உனக்கு இந்த வாய் கொழுப்புக்கு மட்டும் குறைச்சலே இல்லடி. நெட்டவள்ளி, ஈவினிங் விளக்கு பூஜைக்கு போகணும், சீக்கிரம் ரெடி ஆயிடு. ஆமாம், கோயிலுக்கு போகும்போது கொலா பண்டை போட்டுக்கிட்டு வந்துடாத, ஏதோ ஒரு புடவை எடுத்து கட்டிக்கிட்டு வா. காதில் உழுகுதா என்னடி? இன்னும் மூஞ்சி திருப்பிக்கிட்டு அந்த பக்கமாக நிற்கிற. கோயிலுக்கு வரியா வள்ளியா? விளக்கு பூஜைக்கு வர்றியா வள்ளியாடி?
விளக்குக்கு பூஜை வச்சா நான் எதுக்கு வரணும்?
ஐயே, நீ கோயில் பக்கமே போவே மாட்டியா? ஆடி வெள்ளி விளக்கு பூஜையே என்ன நெட்டவள்ளி இப்படி இருக்கிற நீனு? சரியான பாண்டரமா இருப்பியா?
ஆஹா, இவளுக்கு நம்மள ரொம்ப ஒட்டாளுகளே, இவளுக்கு வாயை அடக்கணுமே. ம் ஆத்தா வந்திருக்கண்டி.
என்னடி விளக்கு பூஜைக்கு வாடின்னு என்னமோ உருமிக்கிட்டு இருக்கிற?
ஏ ராசாமணி, என்ன ஆத்தாள பார்த்து மரியாதை இல்லாம வாடி போடி பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆத்தாவா? ஆத்தான்னா யாரோட ஆத்தா? எங்க ஆத்தாவா? அவங்க ஆத்தாவா? அவங்க ஆத்தாவா? இல்லை நெட்டவள்ளியோட ஆத்தாவா? எந்த ஆத்தா?
ஏய், உங்களை பெத்த ஆத்தா இல்லடி, இந்த ஊர் உலகத்துக்கெல்லாம் ஆத்தா நான் தான், மகமாயி அம்மன் வந்திருக்கண்டி.
என்ன அம்மனா? போயும் போயும் இவ உடம்புலையே வந்திருக்கிறீங்க. எப்பயுமே நீங்கள் நல்லவங்க உடம்புல வரவே மாட்டீங்களா? இப்போ சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறா, சாமி பாட்டை பாட சொன்னாக்க விளக்கு பூஜைனாக்க என்னன்னு கேட்குறா. இவ உடம்புல போய் அம்மன் வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க.
அது என்னோட இஷ்டம்டி. என் இஷ்டம்.
ஆத்தா மகமாயி மகமாயி ஆத்தா, வெள்ளிக்கிழமை எது வந்திருக்கிறியே, ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. ஆத்தா என்ன குறை ஆத்தா, ஏது குறை ஆத்தா, சொல்லு ஆத்தா.
குறை எதுவும் இல்லடி. குறை எதுவும் இல்லை. ஆனா அந்த நெட்டவள்ளி புள்ள பாவண்டி, அந்த புள்ளைய போட்டு ஏண்டி இப்படி திட்டுறீங்க? என்ன நெட்டவள்ளிக்கு சப்போர்ட் கேட்டுக்கிட்டு ஆத்தாவே வந்திருக்குதா? ஆடி வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறேன் வீடு தேடி. ஏதாவது அனாவசியமா பேசுனீங்க ஒரு ஆட்டு ஆட்டிடுவேன். என்னடி வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? காலைல விழுவுங்கடி.
ஆத்தா மகமாயி, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டும்மா. என் தொழிலில் நல்ல வளர்ச்சியே இல்லைம்மா. இப்போ தான் ஒருத்தட்ட நம்பி ஏமாந்து போயிட்டேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டும்மா.
ஏய், நெட்டவள்ளி மாதிரி நல்ல எண்ணத்தோட இருக்கணும்டி. நீ கெட்ட எண்ணத்தோட இருந்தீன்னா நீ நட்டம் தாண்டி ஆவ. போ.
ஆத்தா மகமாயி, நீனு தெரியாம தப்பா பேசிட்டேனே, என்ன எதுவும் பண்ணிவிடாத ஆத்தா. என் திக்கு வாயை சரி பண்ணி கொடு ஆத்தா மகமாயி தாயே. ஆத்தா உனக்கு என் மாமியா ரொம்ப தீவிரமான பக்தியா இருக்குது ஆத்தா. அந்த என் மாமியாவை உன் கூட கூப்பிட்டு வச்சுக்க ஆத்தா மகமாயி தாயே. தாயே ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்க தாயே. என் மாமியாவை மட்டும் உன் கூட கூப்பிட்டுக்க தாயே.
ஏய், எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே பொழப்பா இருக்கு. சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறேன், உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன். நீ தப்பா பேசுனதை நினச்சி நான் எதுவும் நினைக்க மாட்டேன்டி. நான் எப்பயும் குழந்தைங்களை மன்னிக்க கூடியவ தான். என்ன நீ மட்டும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற? விழு காலில்.
ஆத்தா மகமாயி, என் 3 பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும் ஆத்தா. படித்து பெரிய ஆளாக வரணும் ஆத்தா. சொந்த காலில் நிற்கணும் ஆத்தா. எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் ஆத்தா.
இப்போ கூட உனக்கு புள்ள நினப்பு தான் இல்லை?
ஆமாம் ஆத்தா, என் பிரச்சனையே அதுதான் ஆத்தா. என் மூளை எந்த நேரம் பார்த்தாலும் என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்குது ஆத்தா.
இனிமே உன்னை பற்றி யோசிக்கும். ஆத்தா எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்குது. என்ன பேச்சு பேசுற நீ? பொட்டு வச்சு நானா வாமான்னு கூப்பிட்ட பிறகுதானே நீ வந்திருக்கணும். நீ எப்படி ஆத்தா கேட்டு கேள்வியே இல்லாம வந்த?
அதானே. ஓ ஏ ஆத்தாள் டப்பில் பேசாதீங்கடியாது நினச்சிக்க போகுதுடி.
அதுவும் இந்த நெட்டவள்ளியை பத்தி பெருமையா வேற நீ பேசுறியா ஆத்தா? பெருமையா பேசுற அளவுக்கு அவ ஒண்ணுமே செய்யலையே. ஆத்தா கோபத்தை கிளறிட்டா. உங்களை ஆடி மாசம் மதுமா ஒரு ஆட்டம் ஆட்டாம நான் விட மாட்டேன். ஏய், என் கோபத்தை கிளறிட்டாடி. ஐயையோ, உங்களுக்கு இனிமே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம், என்ன நடக்கும் சொல்ல போறேன். நான் கோபத்தை கிளறிட்டாடி. இருந்தாலும் எனக்கு சந்தேகம் இன்னும் இருக்குது ஆத்தா. நான் உன் காலில் விழுக மாட்டேன். ஏன்னா நான் கோயிலில் போய் சாமி காலில் தான் விழுவேன். நெட்டவள்ளி காலெல்லாம் நான் விழ மாட்டேன். எனக்கு நெட்டவள்ளி மேலே சந்தேகமாக இருக்கு. இவ போய் பேசுறா, இவ உடம்புக்கெல்லாம் சாமி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க எல்லாரும் நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நம்மளை பற்றி எந்த வாய் குறை பேசுனுச்சோ அதே வாய் நம்மளை பற்றி பெருமையாக பேசணும். அதுதான் நம்ம செஞ்ச சாதனை. அதுக்காகத்தான் நான் உங்களை என் காலில் விழ வச்சுட்டேனே, எல்லாரையும் காலில் விழ வச்சுட்டேன், என்னை பற்றி பெருமையாக பேச வச்சுட்டேனே. ஏ, இந்த சுகன் சைனை மட்டும்தான் கண்டுபிடிச்சா, நீங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கவே இல்லை. போங்க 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 போங்க, டாட்டா பாய். சுகன் சைனி, இந்த சங்கத்துல நீ மட்டும்தான் வெரி டேலண்ட் கேர்ள்.
ஒன்று
ஒன்றும் பண்ண முடியாதே.
ஏண்டி முன்னாடி சொல்ல மாட்டியாடி? போய் போய் அவ காலெல்லாம் விழுக வேண்டியதா இருக்கு. எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? ஆமா சுகன் சோகினி, முதல்ல ஒன்றை உரிச்சு எடுக்க போறோம். நீயே முன்னாடியே சொல்லல.
அடி பாவீங்களா, ஏமாத்தினவளை விட்டுட்டு என்னகிட்ட சண்டைக்கு வரீங்களே. அட கேடுகட்ட உலகம், இதுதான் காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றது போல இருக்கு. இதுக்குத்தான் சாமியை நம்புங்கடினா சாமி ஆடுறவங்களை நம்ப வேண்டியது, அப்புறம் கோவப்பட வேண்டியது.